வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் புதினா சட்னி தான் வைக்க போகிறோம். இதுக்கு நல்லா ஒரு பிடி புதினா எடுத்து கழுவி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 இன்ச் அளவு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் முதல்ல வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வர்றது வரைக்கும் இது மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். புதினாவில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. காலநிலை மாற்றங்களால் என்ன ஆகும்னா ஜலதோஷம் பிடிக்கும், வயிறு வெந்து போகும், வாயில் புண்ணு வரும். இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த புதினாவுக்கு இருக்குது. இப்போ கூட பாருங்கள், மழை பெய்யுது. இப்படி சோன்னு காலையிலேருந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நைட்டு ஒரு 2 மணி வரைக்கும் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, 10 மணிலேருந்துட்டு. இப்போ திரும்ப காலையில் 6 மணிலேருந்துட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த புதினா வயிறு உப்புசத்தை சரி பண்ணும், செரிமான கோளாறை நீக்கக்கூடிய சக்தி, சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த புதினாவுக்கு இருக்குது. அஜீரண கோளாறை சரி பண்ணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் தோசை, இட்லி வேண்டாம், தோசை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தோசை, அதுக்கு புதினா சட்னி தான் வைக்க போகிறேன். மழை தொடர்ந்து விடாமல் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறது நல்லது, சளிக்கு தேவலாம். புதினா சேர்த்துக்கிறது நல்லது, அந்த சளிக்கு தேவலாம். அஜீரண கோளாறு சரி பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் எல்லாரும் புதினா சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பூண்டும் வாயு தொல்லையை நீக்கக்கூடியது. இதுவும் அஜீரண கோளாறை சரி பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், வேக்காடத்தை கட்டுப்படுத்தும். எந்த உணவாக இருந்தாலும் பூண்டு சேர்த்துக்கிறது, நிறையா சேர்த்துக்கிறது அவ்வளவு நல்லது. இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சியவும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், இந்த புதினாவையும் அது கூட போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டுட்டு அதுக்கு பிறகு இதை போட்டோம்னா அவ்வளவா வதங்காது. வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு வதங்கின பிறகு அப்புறம் பச்சை மிளகாயவும் இந்த புதினாவும் போட்டு வதக்கினா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி கொடுக்கும். இப்போ இந்த தக்காளியை இது கூட போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கின பிறகு இறக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். இதை இனிமேல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் வந்து இதை தாளிச்சுக்கலாம். வதக்கின அதே சட்டிலேயே நம்ம வந்து இதை தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், போதும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வேறு எதுவும் வேண்டியதில்லை, கடுகு மட்டும் போட்டால் போதும். இது கூட வேணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் கடுகு போட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, புதினா சட்னி ரெடி. என்ன க்ரீன் கலரில் இல்லாமல் அந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக புளிப்பு சுவை இருந்தால் அவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் தக்காளி வந்து பெரிய தக்காளியாக போட்டுக்கிட்டேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் இந்த கலரில் இருக்காது. அது மட்டும் இல்லை, புதினா வந்து இன்னமும் கொஞ்சம் ஒரு பிடி போட்டிருந்தா இது வந்து கொஞ்சம் க்ரீன் கலரில் கிடச்சிருக்கும். இந்த சட்னி சூப்பராக அருமையாக வந்திருக்கு. புதினாவில் தேநீர் செஞ்சு காலையில் குடிக்கிறது ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கும். மழைக்காலத்துல எல்லாம் ரொம்ப நல்லது. ஜலதோஷத்துக்கு ரொம்ப நல்லது. அஜீரண கோளாறை நீக்கி ஜீரண சக்தியை அதிகம் கொடுக்கும். அதனால் எல்லாரும் இதை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க. இது வந்து கீரை அப்படிங்கிற வகையில் உள்ளது. இதில் வைட்டமின் ஏ சத்தும் இருக்குது. கண்ணுகளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் புதினாவை சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.